பிரியமானவர்களே, உங்களுடைய காரியம் இன்றைக்கு கைகூடாமல் காணப்படுகிறதா? உங்களுடைய பிரயாசங்கள் எல்லாம் விருதாவாய் போகிறதா? உங்களுடைய முயற்சி, உங்களுடைய எஃபர்ட், உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் தோல்வியிலே போய் காணப்படுகிறதா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு கூட பேசும்படிக்கு விரும்புகிறார். லூக்கா 1ஆம் அதிகாரம் 37வது வசனம் சொல்கிறது, தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று சொல்லி. ஆம், முதலாவது நாம் பார்க்க போகிற ஒரு காரியம், உன் தனிமையிலே அவர் உன்னோடு கூட இருந்து உனக்கு உதவி செய்ய முடியும். நாம் மனுஷனுடைய வாழ்க்கையில தனிமை சில நேரத்துல நம்மை வாட்டுகிறது. தனிமையான உணர்வு நம்முடைய உள்ளத்துல காணப்படுகிறது. நாம் தனித்து விடப்படுகிறோம். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில ஆண்டவராகிய கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில வந்து உங்களுடைய தனிமையை நீக்கி உங்களுக்கு உதவி செய்து உங்களுக்கு ஒரு அற்புதத்தை அவரால் செய்ய முடியும். நீங்கள் இன்றைக்கு விசுவாசியுங்கள். ஆண்டவருடைய வசனம் இன்னைக்கு திட்டமாக தீர்க்க தரிசனமாக உங்களோடு கூட பேசுகிறது. தேவனாலே இந்த காரியம் உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறும். தேவனாலே உங்களுடைய தனிமையை போக்கி உங்களுக்கு ஒரு ஆறுதல், ஒரு தேறுதலை கொடுக்க முடியும். ஆதியாகமம் 21ஆம் அதிகாரத்துல நீங்க பார்ப்பீங்கன்னு சொன்னா அங்க ஆகாரை குறித்து எழுதப்பட்டு இருக்கிறது. அந்த மகளுடைய வாழ்க்கையில திடீரென்று ஒரு தனிமை காணப்பட்டது. அவளுடைய வீட்டிலிருந்து வெளியே போக வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டான பொழுது அந்த வனாந்திரத்துல தனிமையாக சுற்றி திரிந்தாள். எந்த விதமான ஒரு உதவியுமே அந்த ஆகாருக்கு கிடைக்கவில்லை. அந்த வனாந்தரத்துல அவள் தனிமையாக சுற்றி திரிகிறாள். ஆண்டவராகிய கர்த்தர் பாருங்க, அதிசயமாக அவள் இருந்த அந்த தனிமையின் சூழ்நிலை இறங்கி வந்து, ஆகாரே நீ கலங்காதே, உனக்குன்னு ஒரு சந்ததியை நான் தருவேன், உன்னுடைய எதிர்காலத்தை நான் என் கரத்துல வச்சிருக்கிறேன், உன் பிள்ளையினுடைய எதிர்காலத்தை என் கரத்துல வச்சிருக்கிறேன், நான் அற்புதமாய் உன்னை வழி நடத்துவேன், அதிசயமாய் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி ஆகாருடைய தனிமையான அந்த சூழ்நிலையில அவரோடு கூட இந்த ஆகாருக்கு வந்து ஆண்டவர் உதவி செய்கிறார். ஆதியாகமம் 28ஆம் அதிகாரத்துல யாக்கோபினுடைய வாழ்க்கையை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. அங்கே யாக்கோபு தனிமையாய் இருந்த ஒரு சூழ்நிலையில அவர் பெயர் சபாவிலிருந்து ஆரானுக்கு போகிறார். அது ஒரு வனாந்தரமான ஒரு பிரயாணம். அந்த வனாந்தர பிரயாணத்துல அவரோடு கூட இருக்கும்படிக்கு யாருமே இல்லை. ஒரு தனிமையான ஒரு சூழ்நிலையில அந்த பிரயாணத்தை யாக்கோபு மேற்கொள்ள வேண்டும். ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, ஆதியாகமம் 28ஆம் அதிகாரம் 15வது வசனம், நான் உன்னோடே இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்திற்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி. ஹல்லேலூயா. இன்றைக்கும் ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிறார். இந்த தனிமையான இந்த சூழ்நிலையில நான் உன்னோடு கூட இருக்க முடியும், நீ விசுவாசி.
எந்த ஒரு மனுஷனும் என் கூட இருக்க முடியல அப்படின்னு சொல்லி நீ சொல்ற. யாருக்குமே என்னுடைய மனசு புரியல, என்னுடைய வேதனை தெரியல, என் சூழ்நிலை யாருக்குமே புரியாது அப்படின்னு சொல்லி உன்னுடைய உள்ளத்துல நீ குழம்பி போய் இருக்கிற, உன்னுடைய உள்ளத்துல நீ துக்கத்தோடு இருக்கிற. ஆண்டவர் இன்னைக்கு யாக்கோபோடு பேசினது மாதிரி உங்களோடு கூட இன்றைக்கு பேசும்படிக்கு விரும்புகிறார். நான் உன்னோடு இருந்து நீ போகிற இடத்துல எல்லாம் உன்னை காத்து நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்று சொல்லி ஆண்டவராகிய கர்த்தர் உங்களோடு கூட இருந்து அந்த தனிமையின் அந்த பிரயாணத்துல, தனிமையின் வாழ்க்கையில உங்களோடு கூட அவர் இருந்து அவர் உங்களுடைய வாழ்க்கையில எவைகளை செய்ய வேண்டும் என்று திட்டம் பண்ணினாரோ எல்லாவற்றையும் அவர் செய்ய போகிறார். இந்த மாதத்துல அவர் செய்ய போகிறார். இந்த ஆண்டு முடிவதற்குள்ளேயே ஆண்டவருடைய வாழ்க்கையில எவைகளை செய்ய வேண்டும் என்று திட்டம் பண்ணினாரோ அவைகள் எல்லாம் உங்களோடு கூட இருந்து அவர் செய்ய போகிறார். அவர் அது வரைக்கும் உங்களை கை விடுவதே இல்லை. நீங்களே அவரை விட்டு விலகி போனாலும் அவர் உங்களை விட்டு விலக போறதே இல்லை. உங்களுடைய வலது கையை அவர் பிடித்திருக்கிறார், உங்களை பலப்படுத்துகிறார். இன்றைக்கு சோர்ந்து போய் காணப்படுகிறீர்களா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பலப்படுத்துகிறார். தனிமையின் உணர்வு உங்களை தாக்குகிறதா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களை தைரியப்படுத்துகிறார். தமது கரத்தால் உங்களை மூடுகிறார். யாக்கோபை ஆசீர்வதித்த கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிக்க அவர் போதுமானவராய் அவர் இருக்கிறார். இயேசுவும் அவருடைய சீஷர்களும் வாழ்ந்த ஒரு காலகட்டத்துல இயேசு தம்முடைய சீஷர்களிடத்துல சொல்லுகிறார், நீங்க துரிதமாய் அக்கறைக்கு போங்க, நான் அப்புறமா வரேன் அப்படின்னு சொல்லி சீஷர்களை அனுப்புகிறார். மத்தேயு 14ஆம் அதிகாரத்துல அது எழுதப்பட்டு இருக்கிறது. அப்போ சீஷர்களும் ஆண்டவருடைய வார்த்தையை நம்பி படகுல ஏறி கடலை கடந்து அக்கறைக்கு போயிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல இருட்டாகிவிட்டது. இருட்டாகி ஆன சூழ்நிலையில பெரிய ஒரு புயல் காற்று, கடல் கொந்தளிப்பு ஆகிறது. இவங்க படகை செலுத்த முயற்சி செஞ்சாலும் முயற்சி எல்லாம் தோல்வியில போய் முடிகிறது. படகு அப்படியே அலக்களிக்கிறது. உடைந்து போகத்தக்கதான ஒரு பெரிய ஒரு பலத்த கடல் கொந்தளிப்பும் சுழல் காற்றும் வீசி கொண்டிருந்தது. இந்த படகுல பிரயாணமாய் போய் கொண்டிருந்த அந்த சீஷர்கள் நடு கடல்ல மாட்டிக்கிட்டு ரொம்ப சிரமப்பட்டு பயந்து கலங்கி கொண்டு காணப்பட்டார்கள். இன்றைக்கும் நீங்கள் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில காணப்படுகிறீர்களா? நான் பாதி கடலை தாண்டிட்டேன், நீ நடு கடல்ல தத்தளிச்சிட்டு இருக்கேன், என் வாழ்க்கை ஒரு தத்தளிப்பா இருக்கிறது, ஒரு கேள்விக்குறியா இருக்கிறது, நான் அக்கறைக்கு போவேனா இல்ல போக மாட்டேனா, என்னுடைய வாழ்க்கை பாதியிலேயே முடிஞ்சிருமா, இந்த பலவீனத்தினால நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், இந்த நோயினால நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன், இந்த குடும்ப பிரச்சனையினால நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன், இந்த குடும்ப சூழ்நிலை இந்த நெருக்கத்தினால நான் போராடிட்டு இருக்கேன், இந்த போராட்டத்தை தாண்டி, இந்த பலவீனத்தை தாண்டி, இந்த சூழ்நிலையை தாண்டி என்னால அந்த பக்கம் அக்கறைக்கு போக முடியுமா, இல்லை இந்த சூழ்நிலை என்னை மேற்கொண்டு விடுமா, என்னை அமிழ்த்து போட்டு விடுமா, நான் மரித்து போய் விடுவேனோ என்று சொல்லி நீங்க உங்களுடைய உள்ளத்துல கலங்கி கொண்டிருக்கிறீங்க இல்லையா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிறார். ஹல்லேலூயா.
மனுஷனாலே கூடாத காரியம் தேவனாலே கூடும். நான் உனக்கு உதவி செய்யறேன், நீ ஏன் கலங்குற? நான் உன்னுடைய கரத்தை பிடிச்சிருக்கிறேன், நீ ஏன் பயப்படுற? நான் உன்னை பலப்படுத்துவேன், நான் தானே உன்னை அக்கறைக்கு கொண்டு போறேன் என்று சொல்லி வாக்கு பண்ணின வழியில நான் உன்னை விட்டு விலகுவேனா? விலகவே மாட்டேன், உன்னை கைவிடவே மாட்டேன். நான் உன்னை அக்கறைக்கு நிச்சயமாக கொண்டு போய் சேர்ப்பேன். இந்த சீஷர்களும் பாதி கடல்ல தத்தளிச்சு கொண்டிருந்த அந்த நேரத்துல, இரவு நேரத்துல யாருமே வர முடியாத ஒரு சூழ்நிலையில இயேசு கடல் மேல் நடந்து வந்து அந்த சீஷர்களுக்கு உதவி செய்கிறார். ஆம், உங்களுக்கு உதவி செய்ய யாருமே முன் வரல, யாருமே எனக்கு உதவி செய்ய முடியாது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க பாத்தீங்களா? அந்த காரியத்துல ஆண்டவரால உங்க உதவி செய்ய முடியும். ஆண்டவரால உங்களுக்கு அற்புதம் செய்ய முடியும். அது ஒரு இரவு நேரமா இருந்தாலும் சரி, அது ஒரு உதவி செய்ய முடியாத கஷ்டமான கடினமான ஒரு சூழ்நிலையா இருந்தாலும் சரி, யாருமே வர முடியாத இடத்திற்கு இயேசு இறங்கி வருவார். யாருமே உதவி செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார், உங்களுக்கு ஆதரவா இருப்பார், ஒத்தாசையா இருப்பார். அவர்தான் இன்றைக்கு உங்களோடு கூட பேசுகிறார். நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர், நானே உன்னை பலப்படுத்துகிற கர்த்தர். ரெண்டாவது ஒரு காரியம், எந்த ஒரு மனுஷனுடைய இருதயத்தையுமே தேவனாலே மாற்ற முடியும். தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஒரு முறை இயேசு கிறிஸ்து அந்த பூமியிலே வாழ்ந்த நாட்களிலே ஒரு பட்டணத்திலே அவர் நடந்து போகிறார். அப்பொழுது ஜனக்கூட்டம் அவரை நெருக்கி கொண்டிருந்த அந்த நேரத்துல ஒரு குள்ள மனுஷனாய் இருந்த சகேயு, இப்ப இயேசு தூரத்துல வருகிறார். இவர் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஆண்டவராகிய இயேசு சகேயுவை பார்த்தார். சகேயு இடத்துல சொல்லுகிறார், சகேயுவே நீ இறங்கி வா, இன்றைக்கு நான் உன் வீட்டுல தங்க போறேன் அப்படின்னு சொல்லி. இவனுக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. ஆண்டவரே என்னை எனக்கு முக்கியத்துவம் கொடுத்து எனக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து என் வீட்டுக்கு வரான்னு சொல்றாரே அப்படின்னு சொல்லி இவனுடைய உள்ளம் ரொம்ப சந்தோஷத்துல அப்படியே களி கூர்ந்தது. அப்போ ஆண்டவர் வந்து அவர் அவனை இறங்கி வர செய்து அவனோடு கூட சகேயுனுடைய வீட்டுக்கு வந்து அவர் போகிறார். ஆண்டவர் எதுவுமே சொல்லலை, அவன்கிட்ட எதுவுமே சொல்லல. சகேயு, உன்னிடத்துல சில குறைபாடு இருக்கு, நீ அதை சரி செஞ்சுக்கணும், உன் வாழ்க்கை வந்து பாவத்தினால நிறைஞ்சிருக்கு, நீ அதையெல்லாம் கரெக்ட் பண்ணிக்கணும், ஒண்ணுமே சொல்லல. லூக்கா 19ஆம் அதிகாரம் 8வது வசனம், சகேயு நின்று கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, என் ஆஸ்திகளில் பாதியை ஏழைகளுக்கு கொடுக்கிறேன், நான் ஒருவரிடத்தில் எதையாகிலும் அநியாயமாய் வாங்கினதுண்டானால் நாளத்தனையாய் திருப்பி செலுத்துகிறேன் அப்படின்னு சொல்லி சகேயு இயேசுனிடத்துல பேசுகிறார். சகேயுவே தன்னுடைய மனசுல காணப்படுகிற அந்த குற்றங்கள், தான் செய்த தவறுகள் எல்லாவற்றையும் ஆண்டவரே நான் விட்டுறேன், இனிமே நான் வந்து செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஒப்புரவாகிறார் இல்லையா? இத்தனை ஆண்டுகளும் முடியாத ஒரு காரியம். பல மனிதர்கள் இந்த சகேயுவினிடத்துல போய் சொல்லியிருப்பாங்க, சகேயு நீ இந்த காரியத்தெல்லாம் மாத்திக்கணும் அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. அப்பெல்லாம் மாறாத ஒரு மனுஷன் யார் சொல்லியும் கேட்காத ஒரு மனுஷன் இயேசு வந்த மாத்திரத்துல உடனே பாருங்க அவனுடைய இருதயம் வந்து மாறிடுச்சு. நான் வந்து இனி தப்பு செய்ய மாட்டேன், என்னுடைய பாவத்தெல்லாம் நான் அறிக்கிடுறேன், நான் எல்லாத்தையும் விட்டுடுறேன், யார்கிட்ட நான் அநியாயமா நான் வாங்கினது உண்டானால் நாலு தனியா திருப்பி கொடுக்குறேன் அப்படின்னா அவன் இருதயம் வந்து பாருங்க மாறி போயிடுச்சு. இன்றைக்கும் நீங்க சில மனிதனுடைய இருதயம் மாற வேண்டும், உங்களுடைய பிள்ளைகளுடைய இருதயம் மாற வேண்டும், உங்களுடைய கணவனுடைய இருதயம் மாற வேண்டும், உங்களுடைய குடும்ப நபர்களுடைய இருதயம் மாற வேண்டும் என்று சொல்லி நீங்கள் அநேக நாட்களாக நீங்க ஜெபித்துக் கொண்டிருக்கிறீங்க இல்லையா? ஆண்டவர் இன்றைக்கு உங்களோடு கூட பேசுகிறார். அது தேவனாலே கூடும். தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. மனுஷனாலே கூடாத காரியம் தேவனாலே கூடும். எந்த ஒரு மனுஷனுடைய இருதயத்தையும் தேவன் மாற்ற போதுமானவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த ஆண்டு முடிவதற்குள்ள நீங்க பாருங்க, ஆண்டவர் அந்த காரியத்துல ஒரு அற்புதத்தை செய்வார். அந்த நபரை ஆண்டவர் தொட போகிறார், அவரை ரட்சிக்க போகிறார், அவரை அவருடைய இருதயத்தை மாற்ற போகிறார். ஹல்லேலூயா. தம்முடைய வாக்கை அந்த மனுஷனுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் நிறைவேற்ற போகிறார். சகேயுவினுடைய வாழ்க்கையில நிறைவேற்றினது போல நீங்கள் யாருக்கெல்லாம் ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, யாருக்காக வேண்டிக் கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுடைய இருதயத்தை ஆண்டவர் மாற்ற போகிறார். உங்களுடைய கண்களுக்கு முன்பதாகவே அவர்கள் ரட்சிக்கப்படுவதை நீங்க பார்க்க போறீங்க. உங்களுடைய கண்களுக்கு முன்பதாகவே அவர்கள் திருந்தி வாழப்போகிறதை நீங்க பார்க்க போறீங்க. அவர்கள் மனம் திரும்பி வருகிறதை நீங்க பார்க்க போறீங்க. ஹல்லேலூயா. கடைசியாக ஒரு காரியம், சாத்தியம் இல்லாத காரியத்திலே தேவனாகிய கர்த்தர் சாத்தியத்தை உண்டாக்குவார். இம்பாசிபிள் காரியத்தை ஆண்டவர் பாசிபிளாய் ஆக்குவார். ஆம், அவருடைய வசனம் சொல்லுகிறது, தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று சொல்லி. வேதத்துல யவீர் என்று சொல்லக்கூடிய ஒரு ஜெபாலய தலைவன் இருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இடத்துல போய் அந்த ஜெபாலய தலைவன் தன்னுடைய மகளுக்காக வேண்டிக் கொள்ளுகிறார். யவீருடைய வீட்டில இருந்து ஒரு செய்தி வருகிறது, இனி இயேசு கிறிஸ்துவை கூட்டிட்டு வீட்டுக்கு வராதீங்க, ஏன் அப்படின்னா அவங்களுடைய பிள்ளைகள், உன்னுடைய பிள்ளையினுடைய காரியம் முடிந்து போச்சு, அவள் மரித்து போனாள் என்று சொல்லி ஒரு செய்தி வருகிறது. ரொம்ப துக்கமான ஒரு செய்தி. இதை கேட்ட யவீருடைய உள்ளம் அப்படியே உடைந்து போயிருக்கும். ஆனாலும் ஆண்டவராகிய கர்த்தர் இதை கேட்ட உடனே யவீருவை பார்த்து சொல்றார், நீ பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு, தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஆம் பிரியமானவர்களே, உங்களுடைய காரியம் இன்றைக்கு முற்று பெற்ற காரியமா இருந்தாலும் சரி, முடிந்து போன காரியமா இருந்தாலும் சரி, இனி இந்த மனுஷன் திருந்தவே போறதில்ல, இந்த நபர் இனி மனம் வருந்தவே போறதில்ல, இனி ஒரு மாற்றம் நடக்க போறதே இல்லை, இனி என்னுடைய வியாதி குணமாகவே போறதில்ல, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில உங்களுடைய காரியம் காணப்பட்டாலும் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பயப்படாத, விசுவாசம் உள்ளவனாயிரு என்று சொல்லி. என்ன ஒரு ஆச்சரியம்! ஆண்டவர் இயேசு கிறிஸ்து யவீரு வீட்டுக்கு போகிறார். இந்த பிள்ளையை பார்க்கிறார். மகளே எழுந்திரு அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளையை பார்த்து சொன்ன உடனே அவள் எழும்பி உட்கார்ந்துட்டா, எழும்பி உட்கார்ந்துட்டா. அதிசயமாய் ஆண்டவர் அந்த வீட்டுல அன்றைக்கு ஒரு அற்புதத்தை செய்தார். தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. நம்ம இருக்கிற இடத்துல அப்படியே கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாம். அன்பின் பரலோகத்தின் பிதாவே, தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை என்று சொல்லி உம்முடைய வசனம் சொல்லுகிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவராகிய கர்த்தர் அற்புதம் செய்ய போதுமானவராய் இருக்கிறீர். இப்பொழுதே இந்த வசனம் அவருடைய வாழ்க்கையில் அற்புதம் செய்வதாகப்பா. இப்பொழுதே உம்முடைய கரத்தை நீட்டி ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆண்டவரே கர்த்தர் தொடுவீராக. ஒவ்வொரு நபரையும் கர்த்தர் தொடுவீராக. அவர்கள் எதிர்பார்த்திருக்கிற அந்த காரியத்துல உம்முடைய வசனத்தை அனுப்பி அற்புதம் செய்வீராக. உம்முடைய கரத்தை நீட்டி அற்புதம் செய்வீராகப்பா. ஹல்லேலூயா. நீர் அதிசயத்தை செய்கிற தேவன் என்று நிரூபித்து காட்டுவீராகப்பா. ஒவ்வொருடைய உள்ளத்தையும் இன்றைக்கு கர்த்தர் ஆற்றி தேற்றுவீராக. ஒரு தைரியத்தை தருவீராகப்பா. தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று சொல்லி அவர் தங்களுடைய உள்ளத்துல விசுவாசித்த அந்த நொடி பொழுதே ஒரு அதிசயத்தை கர்த்தர் செய்வீராக, அற்புதத்தை செய்வீராகப்பா. வருகின்ற நாட்களிலே நாங்கள் இதை குறித்து சாட்சியை காணப்போகிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. நீர் பெரிய காரியங்களை செய்ய போகிறீர் ஆண்டவரே. எல்லா துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, தேவன் நம்மோடு கூட இருப்பாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.